நம்ம தினம் தினம் சாப்பிடக்கூடிய உணவு நம்ம கையில இருக்கு. நான் பேசும்போது அடிக்கடி சொல்வேன், நம் அடுப்பங்கரையில் நம் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள், நம்ம அடுப்பங்கரையில கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் இருபது வருடங்களை தரும் நண்பர்களே. ஒரு சின்ன மெனக்கெடல், நம்ம நாளை காலையில சாப்பிடறதுக்கு கொஞ்சம் கொண்டக்கடலையை ஊற வச்சுட்டு படுப்போம் அப்படின்னு ஒரு சின்ன சிந்தனை இருந்ததுன்னா, காலையில இட்லி விற்கிற தட்டுல ஒரு பத்து அஞ்சு தட்டுல இட்லி, அஞ்சு தட்டுல கொண்டக்கடலை அவிச்சோம்னா கூடுதலா புரதம் வந்து சேரும். வேற எங்கேயும் வேண்டாம். ஒரு புரதம் கூடுதலாக வருவது என்பது, அந்த புரதம் தான் நம்முடைய அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டத்தை கூட்டுற விஷயம். அதாவது இம்யூன் பில்டர் அப்படி என்று படிப்போம். உடலுடைய எதிர்ப்பாற்றல் கூட வேண்டும் என்றால் புரதம் வேணும். நம்ம ரொம்ப ரொம்ப குறைய புரதம் சாப்பிடக்கூடிய, உலகத்திலேயே புரதம் குறைய சாப்பிடக்கூடியவர்கள் இந்தியர்கள். எப்படியாவது கூட்டுறோம் நம்ம புரதச்சத்தை. நல்ல மீன்கள் சாப்பிடுவோமா, நல்ல வந்து ஒரு கோழிக்கறி சாப்பிடுவோமா, அதுல இருந்து புரதம் கிடைக்கும். இல்ல இல்ல நான் வெஜிடேரியன், வெஜிடேரியனா இருக்கலாம், ஆனா வெஜிடபிள் சாப்பிடணும். ஆனா வெஜிடேரியன்னு சொல்லிட்டு எல்லாரும் சோற்றேரியனா தான் இருக்கும். சோறை குமிச்சு வச்சு சோறுல நிறைய காலையில இட்லி, மத்தியானம் சோறு, சாயந்தரம் சோறு, அதுக்கு பிரயோஜனம். அது வெஜிடேரியன் கிடையாது. நல்ல தட்டு நிறைய எண்பது சதவீதம் வானவில் போன்ற, வானவில் சொல்லுவோம், ரெயின்போ மாதிரி ஏழு கலர்ல வந்து காய்கறிகள் பழங்கள் எல்லாம் நிறைந்து காய்கறி பழம் இருந்து கொஞ்சமா வெள்ளைன்னு வேண்டிய இடத்துல பழுப்பு நிற சோறோ சிகப்பு நிற சோறோ கருப்பு சோறோ நம்ம எடுக்கலாம். வெள்ளை அரிசி வேண்டாம். இனிமேல் உங்க வீட்டுல இட்லி தோசை வெள்ளையா இருக்க வேண்டாம். தோசை இட்லி வெள்ளையா இருந்ததுனாலே சிக்கல்னு தொடர்ந்து நாங்கள் பார்த்து கொண்டே வரோம். உங்க இட்லி தோசை ஒண்ணு சாம்பல் கலர்ல இருக்கணும், இல்லைன்னா சிகப்பு கலர் மாப்பிள்ளை சம்பா போட்டு அரைச்சிங்கன்னா சிவப்பு கலர்ல வரும். கருப்பு தொலி உளுந்து, அந்த தொலியை நீக்காமல் அந்த உளுந்தும் நல்ல பழுப்பு அரிசியும் போட்டு அரைத்தால் அது ஒரு சாம்பல் நிறத்தில் அந்த இட்லி வரும். அப்படின்னா நல்லது.